கடலில் புதையுண்ட துவாரகா, பிரதமரின் துணிச்சல் யாருக்கும் வராது. பிரதமர் நரேந்திர மோடி ஆழ்கடலில் நீருக்கடியில் சென்று நீரில் மூழ்கிய துவாரகா நகரம் அமைந்துள்ள இடத்தில் பிரார்த்தனை செய்தார். இந்த அனுபவம் இந்தியாவின் ஆன்மீக மற்றும் வரலாற்று வேர்களுடன் ஒரு அரிய மற்றும் ஆழமான தொடர்பை வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். வளமான கலாச்சார மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தால் கற்பனைகளை தொடர்ந்து ஈர்ப்புடையதாக்கும் நகரமான நீருக்கடியில் உள்ள துவாரகாக்கு மயில் இறகுகளையும் பிரதமர் மோடி காணிக்கையாக வழங்கினார். இது தொடர்பாக தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், நீரில் மூழ்கியுள்ள துவாரகா நகரத்தில் பிரார்த்தனை செய்வது மிகவும் தெய்வீக அனுபவம். ஆன்மீக மகத்துவம் மற்றும் காலத்தால் அழியாத பக்தியின் ஒரு பண்டைய சகாப்தத்துடன் நான் இணைந்திருப்பதை உணர்ந்தேன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நம் அனைவரையும் ஆசிர்வதிக்கட்டும் என தெரிவித்துள்ளார். இது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் நெருங்கிய தொடர்புடைய பிரதான நகரம் மற்றும் பெருமை மற்றும் செழுமையின் மையமாக இருந்துள்ளது. பிரதமர் மோடியை பொறுத்தவரை இது நீர்நிலைகளில் வழியாக செல்லும் பயணம் மட்டுமல்ல, நகரத்தின் புகழ்பெற்ற கடந்த காலத்தையும் இந்து மதத்தின் மிகவும் மதிக்கப்படும் கடவுள்களில் ஒருவருடனான அதன் தொடர்பையும் உணர்த்தும் ஒரு வழியாக பார்க்கப்படுகிறது. துவாரகா நகரம் அதன் வளமான கலாச்சார மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்துடன் கற்பனைகளை வசீகரித்துள்ளது. தனது வயதையும் பொருட்படுத்தாமல் பிரதமர் மோடி ஆழ்கடலுக்கு சென்று துவாரகா இருக்கும் இடத்தில் சம்மணம் போட்டு தியானம் செய்தது பார்ப்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. பின்னர் துவாரகா இருந்த இடத்தில் மயில் இறகை சொருகி ஆத்மார்த்தமான பிரார்த்தனையில் ஈடுபட்டார். இந்த காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. முன்னதாக குஜராத்தின் தேவபூமியான துவாரகா மாவட்டத்தில் உள்ள பெய்ட் துவாரகா தீவை ஓகாவுடன் இணைக்கும் அரபிக்கடலில் இரண்டு புள்ளி முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள நாட்டின் மிக நீளமான கேபிள் தாங்கும் பாலமான சுதர்ஷன் சேதுவை பிரதமர் திறந்து வைத்தார். பின்னர் நகரில் நான்காயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். பிரதமர் மோடிக்கு குஜராத் முதல்வர் பூபேந்திர பட்டேல் துவாரகாதீஷ் கோவிலின் சிறிய உருவத்தை வழங்கி கௌரவித்தார்.
मैंने वो पल बिताए जो जीवन भर मेरे साथ रहने वाले। मैंने गहरे समुद्र के भीतर जाकर प्राचीन द्वारिका जी के दर्शन किए। आज जब मैं गहरे समुद्र के भीतर द्वारिका जी के दर्शन कर रहा था तो मैं पुरातन वही भव्यता, वही दिव्यता मनोमन अनुभव कर रहा था।
मेरे लिए साहस से ज्यादा श्रद्धा थी।